ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சல் தாலாட்டம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக வந்துட்டுருக்காங்க. ஏன்னா அந்த கலியுகத்தில் வந்து தெய்வ சக்தியை பிடிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்துக்கு வர முடியும். தெய்வ சக்தி இல்லைன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு நிலையும் அடைய முடியாது. எல்லாத்துக்குமே தடை, தாமதம், பிரச்சனை நிறைய சந்திப்போம். அதனால் இறைவனோட பயணிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணால் நம்ம இறைவனோட பயணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதில் பதிவுகள் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? வேண்டுதல் வைக்கணும். வேண்டுதல் என்ன மாதிரி வேண்டுதல்லாம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால், அம்மாவுடைய வேஷங்கள் நிறைய வேஷங்கள் சொல்லியிருக்கிறேன். அம்மாவுடைய காளி அவதாரங்கள் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி வேஷங்கள் போடலாம். இந்த கோயிலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சுலி வேஷங்கிறது தான் ஃபேமஸான வேஷம். க கஞ்சுலி வேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்த துணியை அணிஞ்சு தான் இந்த இடத்துக்கு வராங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தோட தான் அந்த கந்த துணியை வர்றதை தான் கஞ்சுலின்ற மாறி இப்போ நம்ம வந்து அந்த அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி துணியை ஆடை உடுத்தி தான் நாங்கள் வந்து அப்படியே கோயிலை சுற்றி வருவாங்க. சார் நாங்கள் ரொம்ப நலிவடைஞ்சு தான் சார் போயிருக்கோம், எங்களுக்கு வந்து கஷ்டத்து மேலே கஷ்டம் சார், ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை சார், என்ன தான் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்தை நம்ம எடுக்கணும். அது வந்து அந்த கோயிலில் வந்து பிரசித்தி பெற்றிருக்கு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வேப்பஞ்சேலை கட்டுறது, இந்த மாதிரி ஒரு மனம் முருகி நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை தான் நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுப்பாங்க, நாவலை வந்து அளவு போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி வந்து பல வடிவங்கள் இருக்குது, அந்த மாதிரி போடலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அங்கப்பிரகாணம் வர்றது, அடி பிரதட்சணம் போடுறது, இந்த மாதிரி வந்து தெய்வத்துக்குள்ளே வந்து நம்ம உள்ளே வரணும். இன்றைக்கி தெய்வத்துக்கு வெளியே தான் நிறைய பேர் நின்றுருக்காங்க, பொருட்காட்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம உள்வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த காந்த சக்தி பவரானது நம்ம உடம்புல படணும், அதுக்காக தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள்னு சொன்னால் அந்த வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா நிச்சயமாக வேண்டுதல் வைக்கிறது கிடையாது. நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்கிறது தான் பார்த்துருக்கலாம். இந்த தீச்சட்டியே பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். வித்தியாசமான கோணத்தில் அவங்க யோசனை பண்ணி இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டுதலோடு வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வேண்டுதல் வந்து அதிகப்படுத்தணும். அப்போ என்ன மாதிரிலாம் வேண்டுதல் வைக்கணும்? ஏன்னா நம்ம கோயிலுக்கு வரணும்னு சொன்னால் கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து என்னென்னா பிளான் பண்ணணும். அம்மாவுக்கு என்ன செய்யலாம், அம்மாவுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும், அங்கே வந்து ஈஸ்வரன் பக்கத்தில் இருப்பார், அவருக்கு என்ன மாதிரி நம்ம வாங்கின்னு போய் கொடுக்கலாம், அம்மாவுக்கு புடவை எந்த மாதிரி புடவை எடுக்கணும், என்ன மாதிரி வந்து துண்டு அவருக்கு வந்து ஈஸ்வரனுக்கு சு துண்டு சாத்தலாம். மேற்கொண்டு வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது, வெண்பொங்கல் வைக்கலாமா, இல்லை வந்து வேறு என்ன சாப்பாடு செஞ்சு போடலாமா, இதெல்லாம் வந்து நீங்கள் வரத்துக்கு ஒரு நாள் முன்கூட்டியே திங்க் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி வச்சிடணும். வாங்கி வைக்கும் போது தான் என்னன்னா அந்த தெய்வம் நமக்குள்ளே வந்து பேச ஆரம்பிக்கும். நீ குலதெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவசர சூழ்நிலை ஓடிட்டு இருக்கோம். அவசர சூழ்நிலை ஓடி அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பொருள் வாங்குவாங்க. நான் இதை விட்டுட்டேன் அதை விட்டுட்டேன், இந்த சிந்தனையே அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கே தெய்வ சிந்தனை வரப்போகுது? அதனால் முன்னாலே வாங்கிக்கணும், எந்த பதட்டம் படாமல் முன்னாலே தேவையானது அந்த காலத்தில் அந்த மாதிரி வாங்கி வச்சாங்க. பார்த்தீங்கன்னா அன்னக்கூடை இல்லை அப்படின்னு சொன்னால் சாதாரண அன்னக்கூடை இருக்கும், பிளாஸ்டிக் அன்னக்கூடை இருக்குது, பித்தளை அன்னக்கூடை இருக்குது. இந்த மாதிரி அன்னக்கூடையில் வாங்கி மேலே வந்து டவல் போட்டு அதை எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே வந்து எந்த பொருளுமே வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு தெய்வீகத்தன்மை இருந்தது. இன்றைக்கி அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா வேகமாக வராங்க, இங்கேயே வந்து எல்லா பொருளும் வாங்கிக்கிறாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கோக்குறது கூட முடியாமல் பார்த்தீங்கன்னா மாலையை வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்காக வரோம் நம்ம. அந்த நூற்றி எட்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கி உங்கள் கையாலே மனதார வேண்டிக்கிட்டு அந்த கோக்குற நேரம் ஒவ்வொரு நேரமும் உங்களுடைய சிந்தனை அதுக்குள்ளே வந்துட்டு இருக்கணும். அம்மா எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்து இருக்குது, இந்த கஷ்டத்தோடு தான் வந்திருக்கேன். ஏன்னா உங்கள் கையாலே மாலை போடுறீங்க, அந்த மாதிரி ஒரு கணக்கு தான். நூற்றி எட்டும் அப்படியே நீங்கள் வந்து கோத்து அப்படியே கொடுக்குறீங்க. அம்மாவுடைய மாலையை நேரடியாக சாத்துவாங்க. அது வந்து உங்கள் கையாலே செய்யப்பட்ட மாலை அப்படிங்கிறது உங்களுக்கு மனசில் வந்து ஒரு தெம்பு கிடைச்சிடும். சார் மா மாலையே இன்றைக்கி பழம் ரேட்டு அதிகமாக இருக்குது சார், எப்படி சார் நாங்கள் நூற்றி எட்டு பழம் வாங்கி கோக்குறதுன்னா வெறும் துண்டு சீட்டு எழுதுங்க. உங்கள் கோரிக்கை என்ன, அந்த துண்டு சீட்டை எழுதுங்க. துண்டு சீட்டு எழுதி சூளம் இல்லை அம்மனுக்கு வந்து சாத்தணுன்னா கூட அவங்க சாத்துவாங்க. எனக்கு எந்த வித செலவும் இல்லாமல் சொல்லுங்கன்னு சொன்னால் அதுமாதிரி துண்டு சீட்டாகவே எழுதி நூற்றி எட்டு துண்டு சீட்டை எழுதி அதை மாலையாக கோர்த்து போடலாம். இல்லை பூவாக கட்டி போடலாம். பூவாக கட்டும் போதே அந்த மனசில் வேண்டிக்கிட்டு கட்டி போட்டிங்கன்னா நிச்சயமாக பலன் தரும். இந்த மாதிரி இருக்குது. ஒரு கோயிலுக்கு வரேன்னா இன்னும் ஒரு சிலர்லாம் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா புடவையே வாங்கிக்குவாங்க. அம்மா கட்டின புடவை வந்து ஒரு நாலஞ்சு புடவை வாங்கிட்டு போவாங்க. எப்பெல்லாம் அவங்க கோயிலுக்கு வராங்களோ அந்த புடவையை கட்டிட்டு தான் வருவாங்க, வெளியே வருவாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இது அம்மாவுக்காக கட்டப்பட்டது, இந்த கோயிலை நான் வாங்கினேன். அது வரும்போது அந்த புடவை அதுக்குன்னு தனியாக வச்சுருவாங்க. ஏன்னா எது எதுக்கு நம்ம தெய்வத்துக்குள்ளே வரணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சால் தான் நம்ம தெய்வம் நமக்குள்ளே வந்து பேசும். இது எல்லாமே வந்து நம்ம வரத்துக்கு முன்னாடி முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டு தான் வரணும். இங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க, வேணாம் அடுத்த தடவை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்மளை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை வந்து கவனிச்சிங்கனாவே நீங்கள் வந்து வாழ்க்கையில் பெரிய ஒரு எல்லைக்கு போக முடியும். நம்மளை சுற்றி கடைகளை வச்சுருப்பாங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிராமத்து கோயிலாக இருக்கும். ஒரு ரெண்டு கடை மூணு கடை இருக்கும், இல்லை ஒரு பத்து கடை இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த குலதெய்வ கோயில் பக்கத்தில் வந்து நம்ம போய் வாங்கணும், எதனா ஒரு பொருள் வாங்கணும், ஏதோ ஒரு பொம்மை கேட்குறாங்க, பசங்க விளையாட்டு பொருள்லாம் கேட்குறாங்கன்னு சொன்னால் நம்ம வாங்க மாட்டோம். எல்லாம் வாங்க வீட்டில் இருக்க வாங்கிக்கலாம், நம்ம ஊரில் போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துடுவாங்க. நமக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இத்தனை பேர் வந்தாங்களே என்கிட்டேருந்து ஒரு பொருள் கூட வாங்கலையே, அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா எல்லாத்துக்குமே அந்த தான தர்மங்கள் நம்ம பண்ணுறோம். ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கினா அதில் பத்து ரூபா, ஒரு ஐம்பது ரூபா, இருபது ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு தானம். தானங்கிறது இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்கணும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்கள், வெளியிலேருந்து வரவங்க எத்தனை பம்பை செட்டோடு வச்சு, ஏன்னா இன்றைக்கி ஒரு பம்பை செட்டை கூப்பிட்டாவே இன்றைக்கி ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா செலவாகும். அப்போ எத்தனை பம்பை செட்டை வச்சு அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு செய்கிறாங்க பாருங்கள். அந்த ஊர்லேருந்தே இட்டுட்டு வந்து பூஜைகள்லாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாடெல்லாம் ஒரு அருமையாக பாடிட்டுருக்காங்க. ஏன்னா இத்தனை பேர் வராங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ செலவாகும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். பணம் இல்லாட்டா பணம் இல்லாமல் என்ன செய்யலாம். அதுதான் சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமாகவே ஒரு பித்ரு தோஷம் விலகணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூதாதையர்களுக்கு படையல் போடுங்கன்னு சொல்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க. அதுவே என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட என் திதி கொடுக்குற அளவுக்கு செலவு இல்லை, ஏன்னா ஒரு ஐயருக்கு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், மேற்கொண்டு செலவு சாமான்லாம் வாங்கணும், அதுக்கெல்லாம் என்கிட்ட பைசா இல்லைன்னு சொன்னால், நிச்சயமாக இல்லைன்னு சொன்னால் சூரிய நமஸ்காரம் பண்ணி கையை விரிச்சாவே போதுமா. அந்த இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட இல்லை அப்பா, நான் செய்யக்கூடிய தகுதியில் இல்லைப்பா, நான் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் கூட என்னால் செய்ய முடியாத தகுதியில் இருந்துகிட்ருக்கேன், இறைவா எனக்கு வந்து அத்தனையும் நீ இந்த தோஷத்துலேருந்து விலை கூட்டினா நிச்சயமாக விலைக்கு கொடுப்பாங்க. ஆனால் வச்சுக்கிட்டே நம்ம வந்து தான தர்மங்கள் எதுவுமே செய்யலைன்னு சொன்னால் அதுக்கு வந்து பிரச்சனை நமக்கு தான் வரும். அதுக்கு தான் வந்து அந்த பித்திரு தோஷம் விலகிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த கடற்கரையோடு திதி கொடுக்கறது பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு அன்னதானங்கள் அன்றைக்கி வந்து செய்வாங்க, அவங்க கையால் கொடுப்பாங்க, விரதம் இருப்பாங்க, அவங்களுக்காக அழுவாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. நம்மளுடைய மூ மூதாதையர்களை நம்ம விட்டுட்டு போயிட்டாங்களே, இன்றைக்கி நம்ம இருந்துட்டு இருக்கோமே சொல்லிட்டு அழுவாங்க, கஷ்டத்தில் இருக்கிறமே. அந்த கஷ்டத்துக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல அந்த மூதாதையர்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணலான்னா, உட்காந்து உங்கள் கையாலே மனதார பூ கட்டணும், அங்கே உட்காந்து செய்யணும். பூலாம் அங்கே வாங்கிட்டு போகலாம். அங்கே உட்காந்து ஒரு நாள் போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே அங்கே இருந்துட்டு வந்தோம், அந்த எனர்ஜியை உள்வாங்கணும், அங்கே பேசணும் நல்ல விஷயங்கள்லாம். இன்றைக்கி அந்த மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை இல்லை, சாமிகிட்ட போய் வணங்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. அப்படியே போனவொடனே பார்த்துட்டு சாமி கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வேண்டுதல் கேட்கறதுக்கு தெரியல, உட்காந்து தியானம் பண்ண தெரியல, ஒரு மந்திரங்கள் உச்சரிக்க தெரியல. அப்புறம் எப்படி வந்து நமக்குள்ளே வந்து இறைவன் வந்து நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. அப்போ இறைவனை அடையிறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நிச்சயமாக விலகி போகும். நான் வெடிக்காத்தால ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்துருவேன். ஏன் எழுந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த நிலவின் பவர் வந்து வரணும். அதாவது சூரிய ஒளி வந்து பகலில் வந்து நமக்கு உடம்புல படும்போது அந்த நிலவுடைய பவர் வந்து நமக்கு அந்த எனர்ஜி வரணும், அந்த குளிர்ச்சி வரணும். ஏன்னா சாப்பாடு ஆகாரன்றதுலாம் நம்மளுடைய உடலுக்கு தான் தேவையே தவிர இந்த எனர்ஜியெல்லாம் எங்கேருந்து எடுத்துக்கிறோன்னு சொன்னால் சூரியன்கிட்டையும் சந்திரன்கிட்டேருந்து எனர்ஜியை வாங்கி தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு இருக்கோம். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து கலெக்ட் ஆகும். இன்றைக்கி ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கம் நிறைய பேர் கிடையாது. ஆறு மணிக்கு எழுந்திருப்பாங்க, ஏழு மணிக்கு எழுந்திருப்பாங்க. வெளியே உடம்பு வந்து தெரியாது. ஆனால் வெளியில் உட்காரணும். உட்காந்து அவருடைய காற்றானது நம்ம மேலே படணும். கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்கள். உட்காந்துனாவே சளி பிடிச்சிக்கும், நமக்கே தெரியும். அப்போ வந்து அதனுடைய எனர்ஜியெல்லாம் நம்ம பவர் வேணும். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து பீச் ஓரத்தில் வந்து கடற்கரையோரம் உட்காந்துருப்பார், பார்த்துருப்பீங்க நீங்கள். ஏன்னா அந்த சூரியனுடைய வெப்பம் வந்து அவருக்கு உள்ளுக்குள்ளே வரணும். வரும்போது தான் அந்த அரசனுடைய பதவி கிடைக்கும், தொடர்ந்து ஜெயிக்க முடியும். அதுதான் தொடர்ந்து அவர் ஜெயிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து இறைவனுக்கு தேவையான விஷயத்தை நம்ம கலெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுதான் இறைவனுடைய பயணம். அந்தந்த இடத்துலையும் அந்தந்த இடத்துலையும் நம்ம தெய்வீகத்தன்மையாக மாறணும். இன்றைக்கி தெய்வீகத்தன்மையாக யாரும் கிடையாது. வராங்க, பொருட்காட்சியாக போகிறாங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறாங்க. சார் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் சார் வரேன், அப்பயும் என்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனை தீரணும்னு சொன்னால் நீ அதுக்குண்டான மனிதனாகவே மாறலை, தெய்வத்துக்கு உண்டான விஷயத்துக்கு முறையாக செய்யலை. சாதாரணமாக மணி இருக்குது, உத்ராட்ச மணி இருக்குது, படிகை மணி இருக்குது, கருங்காலி மணி இருக்குது, ஏதோ ஒன்று கழுத்தில் போடுங்க. போட்டிங்கன்னாவே தெய்வீகத்தன்மை தானாக வந்துடும், நமக்குள்ளே வரும். அதுக்கு தான் அந்த மணிகள்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்லை. என்னென்னா இன்றைக்கி ஒரு சிலர் வந்து பொம்பளைங்க கூட பட்டடிச்சிக்கிட்டு உத்ராட்சம் கொட்டை கட்டிட்டு போகிறாங்க. நான் அதையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். யார் யார் நல்லா செய்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ இறைவனோட தொடர்ந்து நம்ம பயணிக்கணும். அப்போ இறைவனுடைய சிந்தனை நமக்குள்ளே வரணும். டெய்லி தினந்தோறும் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கோயிலுக்கு போகிறது கிடையாது. ஆனால் முஸ்லீம் பார்த்தீங்கன்னா தொழுகையும் மூணு வேளை தொழுகையும் பண்ணுறாங்க. காலையிலையும் தொழுகை, மதிய டைம்லேயும் தொழுகை, அந்த டைம் ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம பண்ணுறோமான்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அந்தந்த இடத்துலையும் கையெடுத்து கும்பிட்டு போயிட்டே இருக்கிறோம். நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோயில்னாவே பிடிக்காது. ஆனால் அந்த சாமி நமக்கு என்ன கொடுத்துருச்சு, என்ன செஞ்சிருச்சு அப்படி விரக்தி. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து மாலை போட்டு பழக்கப்படுத்துங்க. தெய்வங்கள் வந்து தானாக உள்ளே வரணும். இதெல்லாம் நான் வந்து அனுபவித்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஐயப்பன் கோயிலுக்கு தொடர்ச்சியாக நான் போயிட்டே இருப்பேன். போகும்போது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்க. அவங்க கூப்பிடுவாங்க, சார் இந்த மாதம் ஐயப்பன் கோயிலுக்கு இந்த வருஷம் போகலாங்களா அப்படின்வாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு மூணு குறிப்பு இருக்குது. மூணு தடவை சொல்லணும். யாருன்னா மூணு பேர் வந்து யாருன்னா சொன்னாங்கன்னா தான் நான் மாலை போட்டுருவேன். இன்றைக்கி ஐயப்பனே நம்மளை கூப்பிட்றாரு வாங்க அப்படின்றாருன்னு சொல்லுவாருன்னு அர்த்தம். அப்புறம் திடீர்னு பார்த்தா இன்னொரு நாலஞ்சு நாள் போகிறது, என்ன சார் ஒன்றும் போடலீங்களா, எப்போ போட போகிறீங்கன்னு கேட்பாங்க. இதுதான் அறிகுறியே. மூணாவது என்ன பண்ணால், எப்போ கிளம்ப போகிறீங்க சார், எந்த எதனா டேட் யாருக்குன்னா கொடுத்துருக்கீங்களா, இல்லை எங்கள் வண்டியில் வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு அறிகுறி தான், சிம்டம் தான். நம்மளை அழைக்கிறாங்க. ஏன்னா அந்த இறைவனே வந்து நேரடியாக இந்த மாதிரி தான் அழைப்பாங்க.
அதனால தான் நீங்கள் டூரிஸ்ட்டில் வந்து நிறைய பேர் வராங்கன்னு காரணம் என்னென்னா அந்த அழைப்பு தான். என்னப்பா நீங்கள் மலையனூர் கோயிலுக்கு வரீங்களா அப்படின்னு ஒரு அழைப்பு தான் விடுப்பாங்களே தவிர நேரடியாக அம்மா வந்து உங்களை நேரடியாக கையை பிடிச்சி ஈர்த்துட்டு வர மாட்டாங்க. கஷ்டத்துக்கு உண்டான துணை அவங்களுக்கு தெரியும். நம்ம நேரடியாக வந்துகிட்டே இருப்போம். விழுப்புரம் வந்திருக்கலாம், இல்லை திருவண்ணாமலை வந்திருக்கலாம், திடீர்னு பார்த்தா மலையனூர் பஸ்ஸு வந்து கண்ணுக்கு தெரியும். சென்னைக்கு வந்தால் சார் ஒரு வேலையாக வந்தால் திடீர்னு பார்த்தா மலையனூர் பஸ்ஸு எனக்கு கண்ணில் தென்படுது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் அம்மா அழைக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து சொல்லுவாங்க, இந்த மாதம் மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களான்னு யாருன்னா கேட்பாங்க. அப்போ கேட்கும் போது அம்மா தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது உணர்தல் நீங்கள் வந்து நினைக்கணும். இந்த மாதிரி தெய்வங்கள் வந்து வேற ஒரு ஆள் மூலியமாக தூதாக தான் சொல்லுமே தவிர டைரெக்டாக வந்து கனவுலையோ நேரடியோ சொல்லாது. சார் இந்த அமாவாசை எப்போ சார் வருது, எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வருவாங்க. அவங்களே வந்து அந்த அமாவாசைக்கு தானாகவே கிளம்பி வந்துகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து மாதம் மாதம் வரவங்க கண்டினியூவாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வரும்போது மாறுதல் இருக்குது சார், பரவாயில்ல, அதனால் எவ்வளோ கோடி கோடி ரூபாவாக இருக்கட்டும் லட்ச ரூபாவாக இருக்கட்டும் நாங்கள் அதெல்லாம் நாங்கள் பார்க்குறதில்ல. எப்போ அம்மாவோடைய அழைப்பு இருக்குதோ அது உடனே நாங்கள் வந்துடுறேன். வந்துட்டு போனால் எனக்கு பல விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகுது. இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை, அந்த மாதம் ஃபுல்லாக எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய அனுபவங்கள், நான் கேட்ட அனுபவங்கள் தான் இதெல்லாம். நம்ம இன்றைக்கி வந்து சொல்லிகிட்டு இருக்க காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து போகிறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். நீங்கள் கேட்டு பாருங்கள், எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கீங்க, எத்தனை வருஷமாக மாதம் மாதம் வந்துட்டுருக்கீங்க, இவ்வளோ கூட்டத்தில் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க.
வந்துட்டாங்க. அப்புறம் பேய் தான் சொல்லுவாங்க, யாருன்னு தாடிக்காங்க.
நாகத்தம்மா.
ஆமா, கொஞ்சம் விளையாடுதம்மா. பத்து தள்ள நாகம்மா படி எடுத்து ஆடுதம்மா. செந்தால நாகம்மா சீரி விளையாடுதம்மா. கருந்தால நாகம்மா நாக்கு விளையாடுதம்மா.
முருகப்பெருமாள் நான் போட்டு பூஜைலாம் ஏறியா அம்மா நாகப்பட்டு பூ முடிக்கல
தாயாட்டாடுத்தலாம்னா தலையாட்டுறான்.
நல்லா முருகன் சொன்னாச்சு.
நீ சாமி தானே இதான் அந்த குடும்பம் கீழே பெரிய
இந்த பூமுடி மேலே எத்தி இந்த பூமுடி மேலே எத்தனை வருஷமா இருக்கிற?
நான் ஆறு மாசமா இருக்கிறேன்.
ஆறு மாசமா இருக்கிறப்பா. இந்த குடும்பத்துல என்னென்ன கஷ்டங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது? இந்த கஷ்டங்கள்லாம் நீ இருக்கும்போது எப்படி வருது? அதுக்கு என்ன எதுனா இருக்குதா? இல்லை செய்வனுக்குதா, ஊழ்வனுக்குதா, ஜென்ம நிக்குதா என்ன?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ
இந்த பாலனுக்கு ஒரு தோசை இருக்கு, அதை கழிக்கணும்.
ஆ ஆ இந்த பாலனுக்கு தோசைங்குது. இந்த பாலனுக்கு தோசை கைச்சா சரியா போடுமா?
ஆ,
உனக்கு ஏற்கனவே அளவு போட்டுக்கிறாங்களா இல்லையா முருகா?
யாருக்கு?
உனக்கு
எனக்கு போடல.
அம்மா நாளைக்கு போட்டுக்கிறியா?
ஆ, சந்தோஷமா போட்டுக்கிறேன்.
சந்தோஷமா? ஆ ஏம்மா கேட்குற கேளாமா?
கருவ போடலையா?
போட்டுச்சா? ஏ ஆற்காடு முருகையா
நம்பலாமா?
கேளா நம்மளாமா
நம்பலாமா? எப்பா முருகா
சந்தேகப்படுறியா?
தஞ்சாவூர்ல தான் போயிட்டு வந்தாங்க.
சொல்லுப்பா, கஷ்டங்க இது, அதனால தான் கேட்குறாங்க.
சாமிலாம் இதெல்லாம்
வீட்டில் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் வந்திருக்குதுல்ல, பிரச்சனைகள்லாம் இருக்குது அவங்களுக்கு. நீ இருக்குமா பிரச்சனை ஆகுதுன்னு அவங்க கேட்குறாங்க.
நம்பினோர் யாரா அறிஞ்சு இருக்கு, அறியாமல் இருக்கு, தெரிஞ்சு இருக்கு, தெரியாமல் இருக்கு. ஆறு தப்பு நூறு பிழாடி மொத்தம் செய்தாலும் கொண்டு மனம் பொறுத்து இந்த குழந்தைகளை நீ தான் கட்டி காப்பாற்றி கொடுக்கணும்.
எப்பா பாலமுருகா, எனக்கு உடம்பு சரியில்லாத கண்ணா எப்பா.
உங்களுக்கு ஒரு காவு கொடுக்கணும். உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு, உங்க வீடை சுத்தி வருது,
ஆ
ஒரு காவு கொடுக்கணும்.
என்ன காவ எப்பா வருது?
அப்பா அந்த ஓடை சுற்றி வந்து இந்த ஓடை சுற்றி வந்துன்னு சொன்னேன். என்ன கெட்ட காத்தா இல்லை எதுனா மாண்டம் முடிச்சு வைக்கிறாங்களா?
கெட்ட காத்து, தீய சக்தி.
ஆ தீய சக்தி இருக்குது.
ஆமா,
அதுக்கு என்ன பண்ணால் அது விளக்கும்?
அது காவு கேக்குது யாருன்னா
அதுதான் காவு கொடுக்குது
என்ன காவு கொடுக்கலாம்?
கோழி கொடுங்க,
கோழி.
கோழி கொடுத்தா இந்த கெட்ட சக்தி போடுமா?
போயிடும்.
இது எப்போ செய்யலாம்?
அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க.
அம்மாசை நாளைக்கு இங்கே வர்றது.
அம்மா சன்னைக்கு
அம்மாசைக்கு வந்து நைட்டில் செய்தா பகலில் செய்தா?
நைட்டு
நைட்டு எத்தனை மணிக்குப்பா?
பதினோரு மணிக்கு
பதினோரு மணிக்கு நைட்டில் இந்த கோழி அறுத்து போட்டால் இந்த கெட்ட சக்திலாம் கூடுமா?
போயிடும்.
சரி, இந்த
மாரியம்மா எல்லாம் இருக்குது அந்த வீட்டு பின்னாடியே.
என்னது
மாரி கிராமத்து தேவி மாரி அந்த வீட்டு
கிராம தேவி இருக்கும்போது அப்பா உன் தாய் அங்கே இருக்கும்போது இந்த கெட்ட காத்து எப்படி வந்ததுன்ற?
என் தாயி மூணு வருஷமா விலகி இருக்கா, அந்த வீட்டு உள்ள ஒன்றும் போல.
ம் ஆ ஆ ஆ
உள்ளே போகல, அம்மா வந்து விலகி இருக்கிறாங்க, அதனால் கஷ்டங்கள் உள்ளே
அம்மா அம்மா விலகி இருக்கா.
அப்புறம்
வந்துடுச்சு.
ஏன் ஆத்தா வளைக்குங்கிறா?
என்னப்பா?
அந்த தீய சக்தி உள்ள நுழைய விட மாட்டுது.
ஆ ம் சரி, இந்த பரிகாரம் இந்த காப்பு கொடுத்துட்டா இந்த உன் தாய் உள்ளே போகுமா?
போவோம்,
போறோம்னா சட்டு பண்ணி கொடுக்குறியா?
சத்தியம் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ கொடு.
ஆ கொடுப்பா கொடுப்பா.
இந்த பாலன் மேலே வர எடுத்து குழந்தையிலேருந்து உடம்பு இல்லாமல் இருக்குது பன்னெண்டு வருஷமா.
எப்பா இந்த பாலனுக்கு நீ குடி கொண்ட பாலனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த உடம்பு சரியில்லாம இருக்குது.
என்ன காரணம்?
இல்லை நீயே பார்த்துக்கிறியா, இல்லை ஆளுக்கு ஆஸ்பத்திரி மூலியமா போன பார்த்து.
ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் போக தேவையில்ல.
ஆ ஆ
இன்னும் ஒரு வருஷம் உன் உடம்ப நான் நல்லா ஆக்கிடுவேன்.
நீ நல்லா ஆக்கி கொடுக்குறியா?
ஆமா, காப்பாத்தி கொடுப்பேன்.
அப்படின்னா காப்பாற்றி கொடுக்குறப்பா, நானே காப்பாற்றிக்கிறேன் சொல்லி கொடு.
ஆமா, நானே இந்த பாலகனை காப்பாற்றுவேன்.
ஆ இந்த இந்த மறுபடியும்
கொடு கொடு கொடு, அவங்களுக்கு பழம் கொடு.
சொல்லிவிடு. பக்கத்துணையா இருந்தா நான் பாதுகாப்பு பண்ணிக்கிறேன்னு சொல்லி கொடு.
பக்கத்துல இருந்து அந்த பாலங்கிட்ட எந்த தீய சக்தியும் சேராத, நான் காப்பாற்றுவேன்.
ஆ ஆ
இந்த போய் யாருன்னு சொன்னேன் இந்த பாலனுக்கு.
இந்த பழத்தை வாங்கி அவங்களுக்கு கொடு.
அது என்ன சொல்லி கொடுக்கணும்.
மூணு நாளைக்கு பவுச்சு எதுவும் சாப்பிடக்கூடாது,
ஆ கவிச்சு சாப்பிடாம.
பெட்டில் படுக்கக்கூடாது, எதுலையும் பண்ணக்கூடாது.
ஆ ஆ
பண்ணாத இருந்தா அந்த தீய சக்தி உன் வீட்டு உள்ள வரும். அப்ப நீ பாப்ப.
வருமா?
ஆமா,
என் வீட்டுக்கு ஆத்தா வர வைக்கிறேன். நானே தான் கொண்டு
அம்மா அந்த கோழி அறுத்துட்ட பிறகு இந்த தாய் எங்க வீட்டுக்கு போகுமா?
விளக்கணுமா வரணுமா?
வந்து வெளில போவோம், உன்னை பார்க்கும் பாரு.
அது உனக்கு தீய சக்தி காட்டும், அதுக்கப்புறம் நானே போயிடும். அந்த தீய சக்தி வெளியே போயிடுறது தெரியும்,
அதுவே போயிடும் வெளியில.
சரி சந்தோஷம்.
அம்பாள் வந்து உள்ளே வர்றது தெரியும் அப்படின்னு சொல்லுது.
இது இல்லாமா?
வேற ஒன்றும்.
ஆ.
இப்போ வந்து முருகர் வந்து ஆடி அருள்வாக்கு சொன்னதை பார்த்துருப்பீங்க. அதான் வந்து பையனுக்கு வந்து முருகர் வந்தார், ஆடி வந்து அருள்வாக்கு கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பசங்களுக்கே வந்து நம்ம மாலை எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்து போட ஆரம்பிச்சிடணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கருவறையிலே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாடுவாங்க, சாமியோடைய பாடலெல்லாம் பாடி அந்த கருவறை இருக்கும்போது அந்த குழந்தை காது கேட்குமா. அது வந்து பக்தி பாடல் வெளியே வந்து வந்து பார்த்திங்கன்னா அது பாட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்து தெய்வீக தன்மை உள்ள குழந்தை பிறக்கணும் போது குழந்தை பிறக்கும் போதே அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆண் பெண் பிறந்தாலும் சரி அவங்க காதில் வந்து சாமியுடைய பாடல்கள்லாம் கொடுத்து அவங்கள வந்து பாட வைக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து அந்த ஞானத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அதனால தான் வந்து ஒரு சில தெய்வீக பிள்ளையாவே மாற ஆரம்பிச்சிருது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, மயான காளியை தான் பார்க்குறீங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினை சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. எப்போ வேணாலும் என்னுடைய நம்பருக்கு ஆலோசனை கேட்டுக்கலாம். ஜாதகமாக இருக்கட்டும், இல்லை வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆலோசனை கேளுங்க. நான் எல்லாருக்கும் ஆலோசனை கொடுக்குற இடத்துல இருந்திருக்கோம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.